Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் உன்னை அடக்கி வைக்கிறார்கள். உன்னை சுதந்திர பறவையாக யாருமே இங்கு பறக்கவே விடுவது கிடையாது. எல்லா நேரங்களிலும் உன்னை அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். எல்லா நேரமும் உன்னை அவர்கள் தொந்தரவு செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதுதான் உன் மனதில் இருப்பது. இதுதான் ஏன் என்னை இவ்வளவு தொந்தரவு செய்கிறார்கள், வாழ்வில் நான் என்ன செய்தேன், எந்த திசைக்கு போனாலும் ஏதோ ஒரு நபரால் எனக்கு பிரச்சனை, எதிலும் முன்னேற்றம் முன்னேற முடியவில்லை. வாழ்வில் மற்றவர்களுடைய உழைப்பில் நான் வாழ வேண்டாம், என்னுடைய உழைப்பில் நான் வாழ்கிறேன் என்று முயற்சி எடுத்து ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக உன்னை தொந்தரவு கொடுக்கலாம். ஆனால் நீ எடுக்க முடிவு என்ன தெரியுமா? பயம்தான். எனக்கு பயமாக இருக்கிறது, இந்த விஷயம் என்னால் செய்ய முடியாமல் இவர்கள் எல்லாம் என்னை கட்டுப்படுத்துகிறார்கள் என்ற பயம். ஒரு நிமிடம் யோசித்துப் பார். உன்னை யார் கட்டுப்படுத்துகிறார்? எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உன் வாழ்வில் என்ன? எவனோ ஒருவன் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு நாட்டமும் இல்லாதவன் உன்னை தொந்தரவு செய்கிறான். நீ போகும் இடமெல்லாம் யாரோ ஒருவர் உன்னை கவனித்து கொண்டு உன்னை ஒரு வேலையில் நிரந்தரமாக இருக்க விடாமல் தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று கவலைப்படுகின்றாய். எல்லோருக்கும் எல்லா கவலைகளும் இருக்கும். உனக்கு மிகப்பெரிய விஷயம் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். உன்னை யாரும் உனக்கு எந்த தொந்தரவும் செய்யாமல் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லபடியாக நீ போகும் இடமெல்லாம் ஏதாவது உதவி கிடைக்கும்படி, எல்லா விதத்திலும் எல்லா நேரத்திலும் உனக்கான சந்தோஷம் கிடைக்கும்படி நான் வேலை உனக்காக செய்து தருகின்றேன். என்னுடைய அன்பு குழந்தைக்காக நான் இதை செய்து தருகின்றேன். ஆனால் ஒன்று சொல்கின்றேன், எப்பேற்பட்டவன் உன்னை விட அதிகமாக அவன் சம்பாதிக்கட்டும், உன்னை விட பத்து பேர் அவன் பின்புறமாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவனை கண்ட நீ அஞ்சவே வேண்டாம். ஏதாவது ஒரு இடத்தில் நீ தவறு செய்திருந்தால் நீ அஞ்சலாமானால் தவறே செய்யாத பொழுது நீ அஞ்சுவது என்பது தவறான ஒரு விஷயம். இனம் தவறு செய்திருந்தால் அஞ்சலாம், தவிர செய்யாத பொழுது எந்த இடத்தில் தலைகுனிய வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. உனக்கு, அதாவது நான் உனக்காக இருந்து உன்னிடம் எல்லாவற்றையும் தந்து உனக்கானவற்றை எல்லாம் நான் சிறப்பாக கொடுத்து உன்னை அரவணைக்கப் போகின்றேன். ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சற்று பயமுடன் பயத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருந்து கொண்டிரு. உன்னுடைய கண்ணை பார்த்து நீ பதில் சொல். நிச்சயமாகவே சொல்கிறேன், பயம் இருக்கும் இடத்தில் எவனாக இருந்தாலும் அங்கு சில பிரச்சனைகளை உருவாக்கத்தான் பார்ப்பான். நீ ஏன் நன்றாக யோசித்து பார். தைரியமாக இருப்பவனிடம் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலும் பயப்பட்டு பயப்பட்டு தயங்கி தயங்கி நின்று ஒரு வேலையை செய்பவரிடம்தான் சுற்றி இருப்பவனே வந்து தேவையில்லாத வம்புகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் அவன் அப்போதுதான் செய்வான். அதனால் நான் ஒன்று சொல்கின்றேன், ஏதாவது ஒரு புதிதாக ஒரு இடத்திற்கு செல்கின்றாயா, அந்த இடத்தில் நீ என்ன செய்ய ஞாபகம் வைத்துக்கொள். அந்த இடத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், தைரியமாக உனக்குள் உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் வெளியில் காட்டும் பொழுது எல்லா விஷயத்திலும் நீ தைரியமானவன் என்பதை நீ காட்டிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய பலத்தை உன்னுடைய பலவீனத்தை எப்பொழுதுமே முக்கியமாக உன்னுடைய பலவீனத்தை வெளியில் யாருக்கும் நேராகவும் காட்டிவிடாதே. நீ சிரித்தபடி சந்தோஷமாக இரு. ஏதாவது உனக்கு தெரியவில்லை என்றால் மட்டும் யார் உனக்கு நெருக்கமாக இருக்கின்றார்களோ அவரிடம் போய் பேசு. உன்னை தேவையில்லாமல் சங்கடப்படுத்தும் இடம் நீ பேசவே வேண்டாம். உன்னை சுற்றி சுற்றி ஏதாவது ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நிச்சயமாகவே நான் பார்த்து கொள்வேன். மிகப்பெரிய ஆளாக மாற உள்ளாய். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நிலையிலும் சோர்ந்து போகாமல் சந்தோஷமாக மன அமைதியுடன் உன்னுடைய செயலை நீ செய்து கொண்டு வா. வெற்றி உனதாக இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.